எல்லோருக்கும் வணக்கம். ராமருடைய பாணம் பெரியதா, ராமருடைய பாதுகை பெரியதா? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீ ராமபிரானின் வில்லை கண்டு பயப்படாதவர்களே கிடையாது, நடுங்காதவர்களே இந்த உலகத்தில் கிடையாது. ராமபாணம் தப்பாது என்று கூறுவார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் அதை கண்டு பயப்படவே இல்லை. அவன் யார், அவன் ஏன் பயப்படவில்லை என்று இந்த கதையில் பார்ப்போம். இலங்கை செல்வதற்காக சேது பாலம் கட்ட தயாராகி கொண்டிருந்தார் ஸ்ரீராமர். அப்போது கடல் பெரும் கொந்தளிப்புடன் காணப்பட்டது. அப்போது சமுத்திரராஜனிடம் ஸ்ரீராமர் சொன்னார், சமுத்திரராஜா, ஒரு நல்ல காரியத்திற்காக இலங்கை செல்கிறோம், அமைதியாக இரு என்று கேட்டார். அதற்கு சமுத்திரராஜன் அடங்குவதாக இல்லை. உடனே ஸ்ரீராமபிரான் கோபப்பட்டார். தன்னுடைய பாணத்தை, அதாவது தன்னுடைய வில்லை எடுத்து விட்டார். உடனே சமுத்திரராஜன் வெளியே வந்தான். அவன் சாதாரணமாக வெளியே வரவில்லை, கை தட்டி கொண்டே சிரிப்புடன் வெளியே வந்தான். ராமருக்கு அதை பார்த்து மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அப்போது ஸ்ரீராமர் சமுத்திரராஜனிடம், என் வில்லின் பலம் தெரியாமல் நீ மமதையில் சிரிக்கிறாய். இது கனல் கொழுந்தது, உன்மேல் பட்டால் தீயாய் போவாய், சொட்டு தண்ணீர் இல்லாமல் செய்துவிடுவேன் என்று எச்சரித்தார். அப்போதும் சமுத்திரராஜன் கலங்கவே இல்லை. ஏன் தெரியுமா? அதற்கான காரணத்தை சமுத்திரராஜனே கூறினான். ஸ்ரீராமா, இந்த பூலோகத்தை ஆளும் உன்னுடைய தம்பி பரதன் உனது பாதுகையை பெற்று வந்தான் அல்லவா? அதற்கு அவன் தினமும் அபிஷேகம் செய்கிறான். அந்த நீர் தமசா நதியில் விழுந்து அது சரயு நதியில் கலந்து என்னுள் வந்து ஐக்கியமாகிறது. அந்த தீர்த்தத்தை குடித்து குடித்து என் உடல் வஜ்ரம் பாய்ந்து வலிமையாக இருக்கிறது. என்னை உன்னால் கொன்றுவிட முடியாது என்று கூறினான். ராம பாணத்தை விட ராம பாதுகை விசேஷமானது என்று கூறி ராமரை பணிந்தான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஸ்ரீராமருடைய பாணம் விசேஷமானது. அதைவிட விசேஷமானது ராம பாதுகை, அதாவது ஸ்ரீராமரின் திருவடி. நாமும் ஸ்ரீராமரின் திருவடியை பணிந்து அவரை மனதார வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
Sri Rama Rama Rameti ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.